ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே.
கலப்பக்காய், நாளைக்கு கலப்பக்காய் குழம்பு.
நாளைக்கா?
கேக்குதாடி?
இன்னைக்கு சாயந்தரம் தான் விற்பாங்க கலப்புக்காய். நான் கூட ஒரு தடவை வாங்கினேன், நீங்க இந்த குழம்பு எங்க வீட்டுல வைக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் கூட வச்சு கொடுக்கல உங்களுக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம். நல்லா
ம், ம், ம்.
அந்த குழம்பு எல்லா காயும் போட்டு
அத வந்து சாயங்காலமா வைப்பீங்களா?
சாயந்தரமா விற்பாங்க.
ஓ!
சாயந்தரம் தான் விற்பாங்க அந்த காய்.
ஓ, நாளைக்கு இதுக்காக.
நாளைக்கு காலையிலே 5 மணிக்கெல்லாம் விரதம் விடணும்ல. சரி, நான் நிஜமாவே நான் மறந்துட்டேன் சுத்தமா எனக்கு.
ஏ ஏம்மா, இன்னைக்கு தானம்மா வாங்கி கொடுத்த அரிசி, நாளைக்கு ஏம்மா அரிசி?
நாளைக்கு தான் சோத்து வசதி, இன்னைக்கு மாவு வசதி. இன்னைக்கு சாப்பாடே சாப்பிடக்கூடாது.
சரி மாவு வருது.
சாப்பாடே இன்னைக்கு சாப்பிடக்கூடாது. மதியானத்துக்கு இட்லி தான் சாப்பிடணும். இட்லி உப்புமா இந்த மாதிரி தான் சாப்பிடணும்.
நானும் சோறு திங்கவே இல்லை இன்னைக்கு.
சமைக்கக்கூடாது இன்னைக்கு, சமைக்கவே கூடாது சாதம்.
நான் சாப்பிட்டேனே.
நான் விரதம், நான் தான் சோறு எடுத்துட்டு வந்தேன்.
சரி, சாப்பிடவே இல்லையே.
விரதம்ன்றதுனால, விரதம் இல்லைன்றதுனால நான் சாதம் வச்சேன்.
என் பிள்ளைங்க இன்னைக்கு ஏகாதசி விரதம், நானும் ஏகாதசி விரதம்.
ஏன் உன் பிள்ளைக்கு
காலைல சாப்பிடவே இல்லை.
ஏகாதசி விரதம்னா இன்னைக்கு ஃபுல்லா மதியானம் வந்து உப்புமா இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
ஃபுல்லெல்லாம் சாப்பிடாம தான்.
சாயந்தரம் ஒரு பழம் சாப்பிடலாம், அவ்வளோதான்.
ஆ இப்படிதான்
அதோட விட்டுறணும். அப்புறம் நாளை காலையில தான் சாப்பிடணும். நாளை காலையில
ஆ?
கேக்குதா பாருடி,
அப்புறம் நைட்டுக்கு?
நாளை சாப்பிடக்கூடாது. நாளை காலையில 4 மணிக்கு, 4, 4:30க்கெல்லாம் விடிய காலம்புற விரதம் விட்டுறணும்.
கேக்குதா பாருடி. அங்க வந்து
சாதம்லாம் வச்சு விடிய விடிய தூங்கக்கூடாது. இன்னைக்கு விடிய விடிய சமைக்கணும்.
சாப்பிடவும் கூடாது, தூங்கவும் கூடாது, செத்து தான் போகணும் அப்புறம் எல்லாரும்.
ஐயா நாங்கள் இருக்கலையா அப்படி? நாங்களாம் எங்கள் அம்மாலாம் அப்படிதான் இருந்தாங்க. 12 இல்லாட்டி 12, 13 எத்தனை வேணா வச்சுக்கலாம் பொரியல். அவ்வளோ பொரியல் வைக்கணும்.
இந்த லதா பார்க்க சொல்லு. ராம்குமார் தான் லைக் போட்டது. ம், பாடி பாடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராம்குமார் நான் பேசுறது கேக்குதா?
உன் தம்பி சத்தமே காணோம்.
என் தம்பியா?
ம்.
ஏன்
ம். லைவ்ல கேக்குதான்னு பாருக்கா. சுத்தமா எழுத்தே வரல. சுத்தமா எழுத்தே வரல. மூஞ்சி தெரியுதா பாரு. நீங்களே வச்சு தானே. ஹாய் ஹலோ வணக்கம். ஏன் நம்ம அங்கேயே உட்காரடி, நம்ம உடம்பு முடியலடி.
யூரின் எடுக்க போ தம்பி.
ம். ஓஹோ.
அக்கா கேக்குதாக்கா? ஹாய் ஹலோ, ஹாய் ஹலோ வணக்கம். கேக்குதான்னு பாரு. பேசுறக்கா கேக்குதான்னு கேளு. ஆ ஆ ஓ கேக்குதுன்னா இது இல்லையா?
என்ன கேக்குது? அப்புறம் என்ன
ஆ, ஆ.
கேக்குது? நிஜமா தான் கேக்குது.
எழுத்த காணும்.
நான் லைக் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆஃப் பண்ணிட்டு போடு. ஆஃப் பண்ணிட்டு வெளியில வராத. வெளியில வராம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு
கொஞ்சம் ஏஞ்சி உக்காரு. லைக்கெல்லாம் போட்டுட்டு போயிட்டாங்க வேற.
அப்ப இங்க வாயா, எப்படி புடியா?